நமஸ்காரம். இன்னியோட proverb, life is nothing when we get everything, but life is everything when we miss something. Value of people is realised in their absence only. பியூட்டிஃபுல்ங்க. கடவுள் நம்ம நமக்கு வந்து ஆறு அறிவு படைச்சிருக்கார். மற்ற ஜீவராசிகள் அத்தனைத்துக்கும் அஞ்சு அறிவு தான் இருக்கு அவளுக்கு. அஞ்சு அஞ்சுக்கு கீழே அப்படி வச்சுக்கோங்களேன். பட் எல்லாருக்கும் மேலே மனிதர்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு படி மேலே. ஆனால் அதை நம்ம காப்பாற்றிக்கிறோமா அப்படின்னு கேட்டேன்னா இல்லை. பட்சிகளாக இருக்கட்டும், ஜீவராசிகளாக இருக்கட்டும், எல்லாம் பல விஷயங்கள் நமக்கு சொல்லித்தருது. பஞ்சபூதங்கள்லாம் நமக்கு பல ரகசியங்கள்லாம் நமக்கு சொல்லித்தருது. ஆனால் அது எதையுமே பொருட்படுத்துறதில்லை. ஏன்னு கேட்டால் நமக்கு ஆறு அறிவு இருக்குது. நமக்கு ஆறு அறிவு இருக்கிறதுனால எனக்கு எல்லாம் தெரியும், உனக்கு என்ன தெரியும் அப்படிங்கிற அந்த ஒரு அந்த ஈகோங்கிறது வந்து படத்தூக்கி ஆடுறது. அதனால் நமக்கு என்ன ஆகுது? லைஃப் is nothing, எனக்கு எல்லாம் கிடைக்கும், எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் வரும், என்னால் முடியும் அப்படின்னு அந்த தெனாவட்டு இருக்கு பார்த்தேடா, அகம்பாவம், அதெல்லாம் இருக்கிறதுனால அப்போது நமக்கு கிடை கேட்டதெல்லாம் கிடைக்கிறது அப்படிங்கும்போது அதோட ரசனைகள் தெரியாது, அதோட மதிப்பு தெரியாது. ஆனால் ஆனால் என்ன சொல்கிறா பாருங்க, லைஃப் is every thing. நம்ம வாழ்க்கை ஒவ்வொரு மூச்சு விடுறதுலேருந்து எல்லாமே important, is everything. When we miss something, கொஞ்சம் யோஜனை பண்ணி இப்போ இந்த மூச்சுன்னு சொல்லும்போது when we miss something, ஏதோ ஒன்று நம்ம சிஸ்டத்திலேயே, நம்மளோட சிஸ்டத்திலேயே ஏதோ ஒன்று கோளாறு ஆச்சு அப்படின்னா என்ன ஆகுது? நிஜமாக நம்ம சிஸ்டத்தை கடவுள் என்ன அழகாக படைச்சிருக்கார் தெரியுமா? ஆறு அறிவு படைச்சிருக்கார். அதே சமயத்தில் மகிழ்ச்சி அப்படின்னா என்ன அப்படிங்கிற அர்த்தத்தையும் நம்மக்கிட்ட தான் சொல்லி கொடுத்துருக்கார். ஏன்னா நம்ம அப்புறம் வந்து நன்றி உணர்வு, நம்ம ஏதாவது நம்ம காரியம் ஆச்சுன்னா உடனே நன்றி உணர்வோட thank you thank you பல விஷயங்களில் பல பல கோணங்களில் நம்ம நன்றிகள் சொல்கிறோம். ஸோ இதெல்லாம் நம்மக்கிட்ட தான் கொடுத்துருக்கார். ஆனால் அதெல்லாம் நம்ம உபயோகிக்கிறது இல்லை, உபயோகிக்கிறது இல்லை. உபயோகிக்காமல் என்னத்தையோ ஒரு ஈகோ, அந்த ஈகோ வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த நல்ல நல்ல கோணங்கள் கடவுள் கொடுத்தது எல்லாத்தையும் நல்லஃபை ஆகிடுறது, ரைட் ஆஃப் ஆகிடுறது. அதெல்லாம் இல்லாமல் எப்போதுமே நம்ம வந்து வேல்யூ பீப்புள், ஒரு ஒருத்தரோட வேல்யூ வந்து எப்போ தெரியும்? இன் தேர் ஆப்சன்ஸ்.
அப்போது இப்போ நான் வந்து உங்களுக்கு அந்த மூச்சை பற்றி சொன்னேன் இல்லையா, நம்ம சிஸ்டத்துக்குள்ளே மூச்சு, ஜீரண சக்தி, அதுக்கப்புறம் ஹிருதயம் டப் லப் லப் டப்னு வந்து ஓடுற ஆடுறது, கண்ணை பார்க்கறது, காது கேட்கறது, வாய் பேச. இப்போது வாய் சாப்பிட்றோம், சில பேர் எத்தனை பேருக்கு ருசி தெரியலங்கிறா, ருசியே தெரிலப்பா எனக்கு, எல்லாம் மண்ணு மாதிரி இருக்குது அப்படிங்கிறா. ஸோ அந்த மாதிரி இப்போ சாப்பிட்றதுன்னு நான் யூஸ்வலி என்ன சொல்லுவோம், டேஸ்ட்டு, நாக்கு வந்து ருசி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அப்போ அது கூட வேலை செய்யலைன்னா என்ன ஆகுது? So when we miss something, life is everything. அப்போ தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், we miss something. So அந்த ஒரு பாயிண்ட் அது வேலை ஒழுங்காக செய்யலை அப்படின்னா எவ்வளோ பெரிய கோளாறுகளாக இருக்குது. அது சின்னதாக இருக்கட்டும் பெருசாக இருக்கட்டும், எந்தெந்த ஆங்கிளில், படிப்பாக இருக்கட்டும் சமையலாக இருக்கட்டும், சமையலில் உப்பு வந்து தெரியாமல் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டோம், இல்லை உப்பு போட மறந்து போயிட்டோம், இல்லை கொஞ்சம் உப்பு ஜாஸ்தியாக போட்டுட்டோம், எதுவானாலும் ஒத்துக்காது இல்லையா உடம்பு, நாக்கு ஒத்துக்காது இல்லையா. அது அது கரெக்டாக இருந்தாதேன்னு நம்ம அழகாக இருக்கும். ஸோ டெய்லி நம்ம தான் சமைக்கிறோம், டெய்லி அந்த மாதிரி தான் பண்ணுறோம். பட் ஆனால் சில நேரங்களில் கை தப்பிடுறது. அதனால் எப்போதுமே எது பண்ணினாலும் என்ன யாரை பார்த்தாலும் வேல்யூ, அவளை நம்ம மதிக்க தெரியணும். அந்த மதிக்க தெரியணும் அப்படிங்கும்போது தான் நீ கண்டிப்பாக மதிக்கப்படுவாய். Very important, underline this point. நீ ஒரு சாமானியோ ஒத்தரையோ நீ மதிக்கும் போது தான் உன்னை இன்னொருத்தர் மதிப்பா. இது எல்லாமே ரிஃப்ளெக்ஷன் தான், எல்லாமே சர்க்கிள் தான். நீ இப்படி இருந்தால் அவ அப்படி இருப்பா, அப்படி இது எப்பவுமே ஒரு சர்க்கிள். ஸோ அதனால் நம்ம ந எல்லாமே எனக்கு ஈஸியாக வரும், எல்லாமே டான் டான்னு கேட்ட நேரத்தில் வரும் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. அடிக்கடி சொல்லுவோம் இல்லையா, த பே grass on the other side looks green அப்படின்னு. எப்போதுமே இக்கரை கக்கரை பச்சை. இங்கேருந்து அதை பார்க்கும்போது பச்சை பச்சைன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், அங்கே போனால் தான் அதோட கஷ்டங்கள்லாம் தெரியும். ஸோ இருக்கிறத வச்சு அழகாக சந்தோஷமாக மதித்து ஒவ்வொன்றுத்தையும் மதிக்கணும். ஒவ்வொன்றுத்தையும் மதித்து நம்ம அழகாக நன்றி உணர்வோடு இருந்தோமானா நம்மளை மாதிரி பாக்கியசாலி யாரும் கிடையாது. கண்டிப்பாங்க. ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் படிச்சிருக்கணும், நீங்கள் பணக்காராளாக இருக்கணுங்கிறதே கிடையாது. இதெல்லாம் பேசிக், இதெல்லாம் பேசிக். பேசிக்காக நம்ம ஒவ்வொருத்தரையும் மதிக்க தெரியணும். இதே தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்கள் கூட என்ன சொல்கிறதுன்னா, கிவ் ரெஸ்பெக்ட் டேக் ரெஸ்பெக்ட். இதுதான் இங்கே பஞ்சபூதங்களும் சொல்கிறது. நீ எனக்கு மரியாதை கொடு, நான் உனக்கு மரியாதை கொடுக்குறேன். அது பஞ்சபூதங்கள் கடவுள் சொன்ன வேலையை அது பாட்டு செய்யறது. ஆனால் நீ ஒரு செகண்ட் அதுக்கு நீ பார்த்து ரொம்ப ரொம்ப thank you அப்படின்னு நீ சொல்லி பாரு, அப்போ உங்களுக்கு அது மரியாதை கொடுக்குறதா இல்லையான்னு அப்போ தெரியும். அப்போ அந்த இன்டிமசி, அந்த பாண்டு வரும்.
இப்போ நம்ம மூச்சு விடுறோம், நம்ம இது வந்து கடவுள் சொன்னார் நீ மூச்சு விடணும் அப்படின்னு கடவுள் சொன்னார், அது பண்ணிட்டு இருக்கு. ஒரே ஒரு செகண்டு நீ அந்த மூச்சை பார்த்து ஆஹா ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, ரொம்ப thanks அப்படின்னு you just observe. ஓ ரைட்லேருந்து போகிறதா லெஃப்ட்லேருந்து வருதா, இப்படி நீ வந்து you just imagine, you just அதை அப்படியே ஃபீல் பண்ணுங்கோ. அப்போ கண்டிப்பாக அது உங்களுக்கு அவ்வளோ நன்மைகள் தரும். த தொப்பை கிட்ட போய் நீங்கள் சொல்லுங்க, இன்டெஸ்டைன் லா லார்ஜஸ்ட் இன்டெஸ்டைன்லாம் டைஜஷன்லாம் ரொம்ப நல்லா பண்ணுறப்பா, ரொம்ப தேங்க்ஸுப்பா அப்படின்னு, நீலாம் பண்ணுறதுனால தான் ரொம்ப ரொம்ப thanks அப்படின்னு நீங்கள் சும்மா அப்படி தடவி அழகாக நீங்கள் கொடுங்கோளேன். அப்போது ஆ ஆட்டோமேட்டிக்காக அது அவ்வளோ பல மடங்கு தரும். அதேமாரி ரூபா நோட்டும் அப்படி தான். நீங்கள் இன்னொருத்தட்டேருந்து வாங்கும் போதும் சரி, நீங்கள் யாருக்கோ கொடுக்கும்போதும் சரி, பல மடங்காக வரணும் அப்படின்னு அதை பார்த்து ஒரு சந்தோஷம், ஒரு சின்ன சிரிப்போடு நீங்கள் கொடுத்து தான் பாருங்கோ, அவ்வளோ உங்களுக்கு வரும். ஸோ எல்லாத்தையுமே நம்ம வேல்யூ பண்ணணும். வேல்யூ பண்ண பண்ண தான் you will be valued. Very very இம்பார்ட்டண்ட்டுங்க. அப்போ தான் உங்களை மதிப்பாக, உங்களுக்கு ஒரு சர்க்கிள் வரும், உங்களுக்கு ஏக உங்களோட பேச்சுகள்லாம் எடுபடும், எல்லாமே இதுதான். ஸோ ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன? You have to start valuing everything in this world, everything in this world. Thank you so much.